ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, நம்ம கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவியான KH 237 திரைப்படத்துலேருந்து ஒரு பயங்கரமான அப்டேட் வந்திருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் நடிக்க போகிறாரு மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் இந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தில் டேரக்டர் யாருன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் இந்த படத்தை இயக்க போகிறாரு. படத்துக்கான மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் இசையமைக்கிறது அதிக சான்சஸ் இருக்குங்க. மூவிக்கான ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்துக்கான ஷூட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறதாக பிளான் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் ஏர்போர்ட்டில் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் மீட் பண்ணும்போது ரிப்போர்ட்டர்ஸ் சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. தக் லைஃப் திரைப்படத்துக்கு அப்புறமா விக்ரம் 2ல இணைய போகிறீங்களான்னு. அதுக்கு நம்ம ஆண்டவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இல்லைங்க நான் ஒரு புது ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கேன் சொல்லியிருக்காரு. அந்த ஸ்கிரிப்ட்ன்றது பார்த்தீங்கன்னா மேபி KH 237 திரைப்படத்துக்கான கதையாக இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த KH 237 திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கமல்ஹாசன் சார் சம்மந்தமான அப்டேட்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.